வணக்கம். இப்போ பார்த்துட்டோம்னா கோடை வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிக அளவில் இருக்குது. கோடை காலம் அப்படின்னு வந்துட்டோம்னாலே வந்து நிலத்தடி நீர் மட்டும் அப்படியே படிப்படியாக குறைஞ்சிரும். நம்மளுக்கு இருக்கிற குறைவான தண்ணியை வச்சு கால்நடைகளுக்கு எந்த தீவனம் பயிர் செய்யலாம் அப்படின்னா அதுக்கு அருமையான ஒரு தீவனம் எது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கொழுக்கட்டை புல் தான் ஒரு மிக அருமையான ஒரு தீவனம். இந்த கொழுக்கட்டை புல் பார்த்துட்டோம் அப்படின்னா வறட்சியை வந்து தாங்கி வளரக்கூடிய ஒரு புல் இனங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் இதுதான் நம்ம பயிர் செஞ்சுருக்கோம். ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கோம். ஒரு அரை ஏக்கரில் வந்து பயிர் செஞ்சுருக்கோம் இந்த கொழுக்கட்டை புல்லை. இந்த கோடையிலே பார்த்துட்டிங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. இந்த கொழுக்கட்டை புல்லோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா வறட்சியை தாங்கி வளரும், கால்சியம் சத்து அதிகம் இந்த கொழுக்கட்டை புல்லில். அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டோம்னா இந்த கொழுக்கட்டை புல்லை வந்து நம்ம அறுத்தும் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா மேய்ச்சல் முறையில் கால்நடை வளர்க்குறவங்களுக்கு மேய்ச்சல் முறையில் வளர்க்குறதுக்கும் ஒரு அருமையான புல் தான் இந்த கொழுக்கட்டை புல். ஆடு வச்சுருக்கிறவங்க, செம்மறியாடு வச்சுருக்கிறவங்கெல்லாம் வந்து மாடு தாராளமாக இந்த கொழுக்கட்டை புல்லை வந்து பயிர் செய்யலாம். வறட்சியை வந்து தாங்கி வளருங்க. 10 நாளைக்கு ஒரு தண்ணி கட்டினாலும் உயிர் பிடிச்சிட்டு இருக்கும் இந்த கொழுக்கட்டை புல். இந்த கொழுக்கட்டை புல்லோட விதை வந்து நம்ம விற்பனை பண்ணுறோங்க. கொழுக்கட்டை புல்லோட விதை இதுதாங்க. இப்போ வந்து மண் வந்து நல்லா உழவு ஓட்டி நல்லா தயாராக பூமி தயாராக இருந்தது அப்படின்னா விதையை வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ சோளம் விதைக்கிற மாதிரி நல்லா விதைச்சி விட்டுக்கலாம். பாத்தி போட்டும் போடலாம். இல்லை சோளம் விதைக்கிற மாதிரி அப்படியே விதைச்சி விட்றதா இருந்தாலும் ஓகே. விதைச்சி விட்டுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா மண்ணை வந்து நல்லா கிளறி விடணுங்க. ஏதாவது ஒரு ரொட்டோவேட்டர் வச்சு கூட லைட்டாக ஓட்டி விடனாலும் ஓட்டி விட்டுக்கலாம். ஓட்டி விட்டுட்டு நம்ம ஒரு தண்ணி கட்டுறப்ப என்ன ஆகுது அப்படின்னா இந்த விதை எல்லாமே ஒரு 4-5 நாளில் முளைச்சிக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் அது வளர்கிற வரைக்கும் ஒரு வாரத்துக்கு ஒருக்கா ஒரு தண்ணி கட்டினா போதும். ஸ்ப்ரிங்க்லர் இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். அந்த தண்ணியே போதுமானது உங்களுக்கு. நல்லா முளைச்சி வந்துடும். முதல் அறுவடை அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒரு 40 நாள்லேருந்து 50 நாள் வரைக்கும் ஆகும். அறுத்தும் போட்டுக்கலாம். மேய்ச்சல் முறையில் வளர்க்குறதா இருந்தாலும் வளர்த்துக்கலாங்க. பாருங்கள், அருமையாக முளைச்சிருக்கு. சரியாக 4 நாள் 5 நாளில் முளைச்சிக்கும் உங்களுக்கு. எந்த ஃபால்ட்டும் வராது. இந்த கோடை காலத்துக்கு ஏற்ற ஒரு அருமையான தீவனப்பயிர் தான் இந்த கொழுக்கட்டை புல். இந்த கொழுக்கட்டை புல்லோட விதை வந்து நம்ம விற்பனை பண்ணுறோங்க. யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்மிடம் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நம்ம வந்து ஈரோடு மாவட்டங்க. ஓகேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை, நம்ம உழவர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.